வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எனக்கு Thevaram திருவாசகம் கற்றுக் கொடுத்த தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களை வணங்கி பாடலை பாடுகிறேன். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திரு நீரே. வேதத்தில் உள்ளது நீறு வெண்துயர் தீர்ப்பது நீறு போதம் தருவது நீறு புன்மை தவிர்ப்பது நீறு ஓதத் தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திரு நீரே. முத்தி தருவது நீறு முனிவரணிவது நீறு சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு சித்தி தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானம் தகையது நீறு மதியை தருவது நீறு சேனம் தருவது நீறு திரு ஆலவாயா திருநீரே. பூசையினியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவதோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு அந்த மதாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. அர்த்தமதாவது நீறு அவலம் மறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தமதாவது நீறு புண்ணியர் பூசும் வெந்நீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியமாவது நீறு துயிலை தடுப்பது நீறு சுத்தமதாவது நீறு அயிலை பொலி தரும் சூலத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீறு என்ன தகுவது நீறு பரவணமாவது நீறு பாவம் மறுப்பது நீறு தரவணமாவது நீறு தத்துவமாவது நீறு அரவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு ஏலவுடம் விடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமதுண்டமிடற்றும் இம்மாலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடும் சாக்கியர் கூட்டமும் கூட கந்திகை பிப்பது நீரு கருத இனியது நீரு என் திசைப்பட்ட பொருளா ஏத்தும் தகையது நீரு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலூற்ற தீபினியாயின சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர்தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர்தாமே. திருச்சிற்றம்பலம்.